அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம வித்தியாசமான சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். கடையில் புரோட்டாக்கு வைக்குவாங்கள்ல, அது மாதிரி கொஞ்சம் வைக்க போகிறோம். சாப்பாட்டுக்கும் அதே ஊற்றிக்கலாம். இது வந்து மட்டனோட கொழுப்பு, கொஞ்சம் மட்டனோட கொழுப்பு. சிக்கன் 1/2 கிலோ. அது தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், கருவேப்பிலை, கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ. கடைசியில் மேலே போடுறதுக்கு கல்பாசி கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி, புதினா, 2 பச்சை மிளகா, அரை லெமன், தக்காளி ஒரு 2 பழம், இஞ்சி பூண்டு தேவையான அளவு, பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள், ஒரு 50 ரீஃபண்ட் ஆயில். அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், கசகசா, கொஞ்சம் வெங்காயம், முந்திரி கொஞ்சம். நீங்கள் வந்து வேர்க்கடலை இருந்தால் அது கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நாங்கள் இது மட்டும்தான் போடுறோம். அவ்வளோதான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். மசாலா வந்து காமிக்க மறந்துட்டோம். இதில் வந்து குழம்புத்தூள் கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சள் தூள் கொஞ்சம், 2 ஸ்பூன் குழம்புத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள். இவ்வளோ தான் நம்ம சிக்கன் குழம்புக்கு போட போகிறோம். இப்போ நம்ம வந்து ஸ்பைசஸ் போட போகிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் போட போகிறோம். வெங்காயம் போட போகிறோம். நல்லா வெங்காயம் செவக்க வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா செவக்குது. அப்படியே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். போகிற அளவுக்கு வதக்கணும். ஆனால் அந்த சிக்கனை வந்து இந்த எண்ணெயிலே போட்டுக்கிறோம். இப்படி போடும்போது பச்சை ஸ்மெல் வராது.
எடுத்து வச்சிருக்க கசகசாவை இதிலே இப்போ போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே பொரிஞ்சிரும் கசகசா. நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா கறி அதிலே நல்லா தண்ணி விட்டு வேகுது பாருங்க. நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சிருக்கோம். நம்ம மசாலாங்க எடுத்து வச்சிருக்க மசாலா போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பார்த்து போட்டுக்கோங்க. இது கல் உப்பு. நம்ம தக்காளி போட்டு உப்பு போட்டோம்னா தக்காளி நல்லா கரைஞ்சிடும். பச்சை மிளகாய் போடுறோம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா. நம்ம இறக்கையில கொஞ்சம் போட போகிறோம். பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் கொஞ்சம், சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கணும். நீங்கள் கறி கொஞ்சம் சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். நாங்கள் அப்படியே பெருசாகவே போட்டேன்.
நம்ம மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். கறி நல்லா வெந்துருச்சு. தேங்காய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம புரோட்டாக்கும் ஊற்றுற மாதிரி குழம்பு வச்சுருக்கோம். இது சாப்பாட்டுக்கும் ஊற்றிக்கலாம், நெய் சோத்துக்கும் நல்லாயிருக்கும். முந்திரியெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுனால கொஞ்சம் கெட்டிமாகும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். அப்போ உங்களுக்கு நல்லா திக்னஸ் நல்லா கரெக்டாக வந்துடும். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கல்பாசி கொஞ்சம் போட போகிறோம். போட்டுட்டு மிளகுத்தூள் போடணும், கொத்தமல்லி கொஞ்சம். புரோட்டா ஊற்றிக்கிற மாதிரி ஒரு சிக்கன் குழம்பு. நாங்கள் இவ்வளோ சிக்கன் போட்டிருக்கோன்னா நீங்கள் இதுக்கு கம்மியாக கூட சிக்கன் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.